ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினாறு. ராவணன் வேவு பார்த்து எச்சரிக்கை பெறுதல். இத்தகைய பரம கிருபையுடைய பிரபு ஸ்ரீராமனை விட்டு எந்த மனிதன் மற்றவரை அணுகுகிறானோ அவன் வெறும் பசுதான். வாலும் கொம்பும் இல்லை. அறிவீனந்தான். தன் அடியார் என்று உணர்ந்து விபீஷணனை ஸ்ரீராமபிரான் தன்னுடையவன் ஆக்கிக் கொண்டார். பிரபுவின் இந்த இயல்பு வானர கூட்டத்திற்கு மனமுவந்ததாக இருந்தது. பிறகு எல்லாம் அறிந்த, எல்லோர் உள்ளங்களிலும் வாழ்கின்ற, எல்லாமாகவும் ஆகின்ற, எதுவும் அல்லாத பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டுமென்ற ஒரே காரணத்திற்காக மனித அவதாரம் எடுத்த அரக்கர் கும்பலையே அழிக்கின்ற ஸ்ரீராமன் மரபை ஒட்டிய மொழி பேசினார். வீரர்களே, வானர அரசனே, லங்காதிபதியே, கேளுங்கள். இந்த ஆழமான கடலை எவ்விதம் கடப்போம்? பல வகையான முதலைகளும் சர்ப்பங்களும் மீன்களும் நிறைந்த இந்த மிகவும் ஆழம் காண முடியாத கடலை கடப்பது எல்லா விதங்களிலும் கடினமாயிற்றே. விபீஷணர் கூறினார், ரகுநாதனே, கேளுங்கள். தங்களுடைய ஒரே ஒரு அம்பு கோடி கடல்களை வற்ற வைக்கக் கூடியதுதான். ஆயினும் நியாயம் இப்படித்தான் கூறப்படுகிறது. முதலில் கடலிடம் சென்று சமுத்திரராஜனை வேண்டிக் கொள்ளலாம். பிரபுவே, சமுத்திரராஜன் தங்களுடைய முன்னோர்தானே? ராமனின் முன்னோர்களான சகர மகாராஜனின் புத்திரர்கள்தான் கடலை வெட்டினார்கள் என்பது மரபு. அதுவே ஆலோசித்து உபாயம் கூறட்டும். அப்பொழுது கரடி வானரர்களின் பெரிய படை முயற்சியின்றி கடலின் அக்கரை சேர்ந்து விடலாம். இதைக் கேட்ட ஸ்ரீராமன், நீர் நல்ல உபாயம் கூறினீர். தெய்வ சகாயம் இருந்தால் அப்படிச் செய்வோம். இந்த விபீஷணனுடைய அறிவுரை லக்ஷ்மணனுக்கு ஏனோ பிடிக்கவில்லை. ஸ்ரீராமன் பதில் கேட்டு அவர் மிகவும் வருத்தப்பட்டார். லக்ஷ்மணர் கூறினார், நாதனே, தெய்வத்தின் மீது சுமை போடுவானேன்? மனதில் வீறு கொள்ளுங்கள். கடலை வற்ற வையுங்கள். தெய்வம் என்பது கோழையின் மனதிற்கு ஒரு பிடிப்பு. சோம்பேறி கையாலாகாதவன்தான் தெய்வமே தெய்வமே என்று கூக்குரல் இடுவான்.
இதைக் கேட்டு ஸ்ரீராமன் கூறினார், அப்படியே செய்வோம், மனதில் தைரியத்துடன் இரு என்று சிரித்துக்கொண்டே கூறி இளையவரை சமாதானப்படுத்திவிட்டு சமுத்திரக் கரைக்கு வந்தார். ஸ்ரீராமன் முதலில் சிரம் தாழ்த்தி சமுத்திர ராஜனை வணங்கினார். பிறகு தரையில் தர்ப்ப புல்களை பரப்பி அதன் மீது அமர்ந்தார். அங்கே விபீஷணர் பிரபுவை அண்டிவிட்டார் என்றவுடன் ராவணன் அவர் பின்னே தூதுவர்களை அனுப்பினான். வானர வேஷம் பூண்டு ராவணனின் தூதுவர்கள் அங்கு நடப்பவை எல்லாம் கண்டார்கள். அவர்கள் தம் உள்ளத்தில் பிரபுவின் குணங்களையும் அண்டினவர்பால் அவருக்கு உள்ள பரிவையும் பாராட்ட ஆரம்பித்தார்கள். பிறகு வெளிப்படையாகவே மிகுந்த பிரேமையுடன் ஸ்ரீராமன் பெருமையை கொண்டாட முனைந்தனர் தூதுவர்கள். தம்முடைய கபட வேஷம் மறந்துவிட்டது. அப்பொழுதுதான் வானரர்களுக்கு இவர்கள் பகைவனின் தூதர்கள் என்று புரிந்தது. அவர்களை பிடித்துக் கட்டி சுக்ரீவனிடம் அழைத்துச் சென்றனர். சுக்ரீவன் கூறினார், வானரர்களே கேளுங்கள், அரக்கர்களின் கை கால்களை ஒடித்து விரட்டுங்கள். சுக்ரீவனின் சொற்கேட்டு வானரர்கள் ஓடினர். தூதர்களை படைகளைச் சுற்றி இழுத்து வலம் வந்தார்கள். வானரர்கள் பலவிதம் அவர்களை அடித்து ஹிம்சித்தனர். அவர்கள் செயலிழந்து கூச்சலிட்டனர். அப்பொழுதும் வானரர்கள் விடவில்லை. எவர் எமது மூக்கு காதுகளை அறுக்கிறார்களோ அவர்களுக்கு ராமன் மீது ஆணை என்று தூதர்கள் கூச்சலிட்டனர். இக்குரல் கேட்டு லக்ஷ்மணன் எல்லோரையும் தன் அருகே அழைத்தார். அவர் தயவுடன் சிரித்து அவர்களை உடன் விடுதலை செய்வித்தார். அரக்கர்களிடம் கூறினார், குலத்தை அழிப்போனே, லக்ஷ்மணரின் சேதியை படித்துப் பார் என்று கூறி ராவணன் கையில் இந்த கடிதம் கொடுங்கள். நான் பெரிய மனதுடன் கூறும் சேதியை மனதில் உருப்போட்டு கொண்டு போய் அந்த முட்டாளிடம் ஒப்புவியுங்கள். அதாவது சீதாதேவியை அழைத்து கொண்டு நீ ஸ்ரீராமனை சந்திப்பாயாக. இல்லையேல் உனக்கு மரண காலம் வந்துவிட்டது என்று தெரிந்து கொள். லக்ஷ்மணனின் கால்களில் தலை வணங்கிவிட்டு ஸ்ரீராமனின் குணங்களை வர்ணித்து கொண்டே தூதர்கள் உடன் ஓடிவிட்டனர். ஸ்ரீராமன் புகழ் பாடிக்கொண்டே அவர்கள் லங்கை சென்றனர். ராவணனின் கால்களில் தலை சாய்த்தனர். ராவணன் சிரித்துக்கொண்டே கேட்டான், சுகனே, நீ நலம்தானே? கூறமாட்டாயா? விபீஷணன் சாவு நெருங்கிவிட்டதே, அவன் சமாச்சாரம் என்ன? சீக்கிரம் கூறு.
முட்டாள் ஆண்டு வருகின்ற லங்கா ராஜ்யத்தையே தொலைத்து விட்டான். தானியத்தில் உள்ள புழு ஆகிவிட்டானே. அரிசியோடு கூட புழுவும் வெந்து போகுமே, அதுபோல வானரர்களுடன் அவனும் அழிவான். பிறகு கரடி வானரப்படை பற்றி கூறுங்கள். பாவம், அவை கொடிய காலத்தின் மரணத்தின் தூண்டுதலால் இங்கு வந்துவிட்டன. அவர்கள் உயிரை காப்பது இந்த இளகிய மனமுடைய இந்த அப்பாவி சமுத்திரம்தானே. பிறகு அந்த தபசிகளைப் பற்றி கூறுங்கள். அவர்கள் உள்ளங்களில் என்னை பற்றி மிகுந்த பயம் இருக்குமே. அவர்களுடன் உமக்கு நேரடி சந்திப்பு ஏற்பட்டதா என்ன? அவர்கள் காது நிறைய என் புகழ் கேட்டு ஓடியிருப்பார்களே. பகைப்படையின் வீரியம் பலம் பற்றி கூறமாட்டாயா? உன் உள்ளம் மிகவும் நடுங்குகிறது போல தோன்றுகிறதே. இதை கேட்டவுடன் தூதுவர்கள் கூறினர், எஜமானே, எப்படி கனிவுடன் கேட்கிறீர்களோ அப்படியே கோபத்தை விலக்கி நான் கூறுவதை நம்புங்கள். உங்கள் தம்பி எப்பொழுது அங்கு போய் ராமனை சந்தித்தாரோ உடனேயே ராமன் அவருக்கு லங்கா நகரத்திற்கான முடி சூட்டிவிட்டார். நாங்கள் ராவணனின் தூதுவர்கள் என்று அவர்கள் காதில் விழுந்ததும் வானரர்கள் எங்களை கட்டி போட்டு பலவாறு துன்புறுத்தினார்கள். எங்கள் காது மூக்குகளை கூட வெட்டத் துணிந்தார்கள். நாங்கள் ராமன் மீது ஆணை என்று கூக்குரல் இட்டதும் அவர்கள் எங்களை விட்டுவிட்டார்கள். எஜமானே, தாங்கள் ஸ்ரீராமனின் படைபலம் பற்றி கேட்டீர்களே, அதை நூறு கோடி வாய்களால் வர்ணித்து முடிக்க முடியாது. பலவித நிறங்களில் பலவித வடிவங்களில் கரடிகள் குரங்குகள் படை கூட்டம் கூட்டமாக உள்ளது. பயங்கரமான முகங்களும் பருத்த உடல்களும் படைத்தவர்கள் குலை நடுங்கச் செய்கின்றனர். எவர் முன்பு நகரத்தை கொளுத்தினாரோ, தங்கள் குமாரனை கொன்றாரோ, அவருடைய பலம் கூட அந்த வானரர்களோடு ஒப்பிட்டால் கொஞ்சம்தான். எண்ணற்ற பெயர்கள் கொண்ட மிகவும் கொடிய பயங்கர போராளிகளாக இருக்கின்றனர். அவர்களிடம் எண்ணற்ற யானைகளின் பலம் உள்ளது. மிக பருத்த உடல் படைத்தவர்கள். த்விவிதன், மைந்தன், நீலன், நளன், கதன், விகடாச்சியன், ததிமுகன், கேசரி, நிச்சடன், சடன், ஜாம்பவான் எல்லோருமே வலிமை குன்றுகள். இந்த வானரர்கள் அனைவரும் சுக்ரீவனுக்கு இணையானவர்கள். இத்தகையவர் ஒன்றிரண்டல்ல, கோடிக்கணக்கானவர்கள். இவர்களை யார் எண்ணுவது? ஸ்ரீராமனுடைய கிருபையால் அவர்களுக்கு ஈடு இணையற்ற பலம் உள்ளது. அவர்கள் மூவுலகையும் ஒரு துரும்பு போல மதிக்கிறார்கள். ராவணா, வானரப் படைகளின் தலைவர்கள் மட்டுமே பதினெட்டு பத்மங்கள், அதாவது பதினெட்டு இலக்கங்கள் கொண்டது ஒரு பத்மம் என்று கேள்விப்படுகிறேன். அந்த படையில் தங்களை போரில் வெற்றி கொள்ள முடியாதவர் ஒருவர் கூட கிடையாது. எல்லோருமே மிகுந்த ஆத்திரத்துடன் தோள் தட்டுகிறார்கள். ஆனால் ரகுநாதன் இன்னும் ஆணையிடவில்லை. அவர்கள் சவால் விடுகிறார்கள். அதாவது, நாம் மீன்கள் முதலைகளுடன் கூட கடலை வற்ற வைத்து விடுவோம். அல்லது பெரிய பெரிய மலைகளை கொண்டு வந்து கடலை நிரப்பி விடுவோம். ராவணனை கசக்கிப் பிழிந்து குப்பையில் போடுவோம். இவ்வாறாக எல்லா வானரர்களும் இப்படித்தான் பேசிக் கொள்கிறார்கள். இயல்பாகவே அவர்களுக்கு அச்சமில்லை. அவர்கள் கர்ஜிப்பதையும் அதட்டுவதையும் பார்த்தால் லங்கையையே விழுங்க விரும்புவது போல் இருக்கிறது. எல்லா கரடிகளும் வானரர்களும் இயல்பாகவே சூர வீரர்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு பிரபு ஸ்ரீராமன் தலைமை தாங்குகிறார். ராவணா, அவர்கள் பேரில் கோடி யமன்களை வெல்வார்கள். ராமனுடைய திறமை, பலம், புத்தி கூர்மை இவற்றை லட்சம் சேஷர்கள் கூட பாடி முடிக்க முடியாது. அவர் ஓரம்பினால் நூறு கடல்களை வற்ற வைத்து விடுவார். ஆனாலும் ஸ்ரீராமன் நீதி முறைப்படி தங்கள் தம்பியிடம் உபாயம் கேட்டார். தங்கள் தம்பியின் அறிவுரை கேட்டு ஸ்ரீராமன் கடலிடம் வழி கேட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் மனதில் அருள் நிறைந்திருக்கிறது. அதனால்தான் அவர் சமுத்திரராஜனை வற்ற வைக்கவில்லை. தூதுவனுடைய இந்த சொற்கேட்டதுமே ராவணன் பெரிதாகச் சிரித்தான். வானரர்களை துணை கொண்டவனுக்கு இப்படித்தானே புத்தி போகும். இயற்கையாகவே கோழையான விபீஷணன் பேச்சை நம்பி அவன் கடலிடம் பிடிவாதம் பிடிப்பதாவது? அட முட்டாளே, ஏன் பொய்யான புகழ் பேசுகிறாய்? போதும், நான் பகைவனின் பலத்திற்கும் புத்திக்கும் எல்லை புரிந்து கொண்டு விட்டேன். எவருக்கு விபீஷணன் போன்ற ஒரு கோழை மந்திரியோ அவன் உலகை வெற்றி பெறுவதாவது, செல்வம் பெறுவதாவது எப்படி நடைபெறும்? துஷ்ட ராவணன் சொற்கேட்டு தூதனுக்கு கோபம் மிகுந்தது. அவன் இதுதான் தருணமென்று கடிதத்தை நீட்டினான். மேலும் சொன்னான், ஸ்ரீ ராமபிரான் தம்பி லக்ஷ்மணர் இந்த கடிதம் கொடுத்தார். ஐயா, இதை புரிந்து கொண்டு இதயத்தை குளிர வைத்துக் கொள்ளுங்கள்.
ராவணன் சிரித்துக் கொண்டே அதை இடது கையால் வாங்கி மந்திரியை அழைத்து அதை படிக்கச் சொன்னான். கடிதத்தில் எழுதியிருந்தது: அடே முட்டாள், வெறும் பேச்சு பேசியே மனதை ஏமாற்றிக் கொண்டு தன் குலத்தை நாசமாக்காதே. ஸ்ரீராமனிடம் விரோதம் பூண்ட பிறகு விஷ்ணு, பிரம்மா, பரமேஸ்வரனை அண்டினாலும் தப்ப மாட்டாய். ஒன்று செருக்கை விட்டு உன் தம்பி போல பிரபுவின் திருவடி தாமரைகளில் மொய்க்கும் வண்டு ஆவாய். அல்லது துஷ்டனே, ராமனுடைய அம்பு என்ற நெருப்பில் குடும்பத்தோடு குலத்தோடு விட்டில் பூச்சி போல் வீழ்வாய். இந்த கடிதச் செய்தி கேட்டதுமே ராவணன் மனது பயத்தினால் கலங்கியது. ஏனோ லக்ஷ்மணரின் வாக்கு மட்டும் அவனை மிகவும் பயமுறுத்தியது. ஆனால் முகத்தில் புன்னகை புரிந்து கொண்டு எல்லோரும் கேட்கும்படி பேசினான். பூமியில் இருந்தபடி கைகளால் ஆகாயத்தை பிடித்து விடுவது போல இந்த அற்ப தபசி பெரும் பேச்சு அளக்கிறான். சுகன் என்ற தூதுவன் கூறினான், ஐயா, தற்பெருமை இயல்பை விட்டுவிட்டு இந்த சேதி முழுவதையும் உண்மை என நம்புங்கள். கோபத்தை களைந்து என் பேச்சை கேளுங்கள். ஐயா, ஸ்ரீராமனிடம் உள்ள பகையை தயவு செய்து களையுங்கள். ரகுவீரன் உலகம் அனைத்திற்கும் உரிமையாளர். ஆனால் அவருடைய இயல்பு மிகவும் கனிவுள்ளது. நீங்கள் அவரை சந்தித்தால் போதும், தங்களுக்கும் அருள் புரிவார். உங்களுடைய ஒரு தவறையும் உள்ளத்தில் கொள்ள மாட்டார். அன்னை ஜானகியை ரகுநாதனிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். பிரபோ, இவ்வளவுதான் நான் சொல்கிறேன். தயவு செய்து காது கொடுத்து கேளுங்கள். அந்த தூதுவன் ஜானகியை கொடு என்று சொன்னதுமே துஷ்ட ராவணன் அவனை காலால் உதைத்தான். அவனும் ராவணன் கால்களில் விழுந்துவிட்டு கருணை கடலான ரகுநாயகனிடமே மறுபடியும் போய்ச் சேர்ந்தான். அவரை வணங்கி தன் கதையை கூறினான். ராமனுடைய கிருபையினால் தன் நிலை பெற்றான். சிவபெருமான் கூறுகிறார், பவானி, அந்த ஞானி முனிவர் அகஸ்திய முனிவரின் சாபத்தினால் அரக்கரானவர். மீண்டும் மீண்டும் ஸ்ரீராமனுடைய திருவடிகளை வணங்கி தன் ஆசிரமம் சென்றார். இவ்வாறு இங்கு மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. ஜடமான சமுத்திரம் பணிவான வேண்டுகோளை மதிக்கவில்லை. அப்பொழுது ராமன் கோபம் கொண்டு கூறினார், பயமின்றி பக்தி வராது. லக்ஷ்மணா, வில்லை எடு.